வணக்கம் மக்களே, பாருங்கள், இன்றைக்கி சாயங்காலம் வாடாமல்லி கலர் விரிஞ்சிருக்கு, மஞ்சள் விரிஞ்சிருக்கு, இந்த கலர் விரிஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, வெள்ளை ஒன்று ரெண்டு, அங்கே ஒன்று மூணு நாலு, நாலு பூ வெள்ளை விரிஞ்சிருக்கு. இது விரியதுக்கு சமயம் ஆயிட்டு இருக்குது. இங்கே பாருங்க, இந்த வெள்ளையில் வாடாமல்லி கலர் கலந்தது. இதெல்லாம் வெள்ளையில் வாடாமல்லி கலர் கலந்தது. இங்கே பாருங்க, எவ்வளவு பூக்கள் பற்றிலாம். இது ஒரு கலர் மஞ்சள் பாருங்க. பற்றியெல்லாம் இன்னைக்கு வாடாமல்லி கலர் ஒன்று, மஞ்சள் ஒன்று, ரெண்டு மூணு நாலு அஞ்சு கலர் பூ இன்னைக்கு விரிஞ்சிருக்கு பார்த்துருங்க. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். இன்று மாலை பூத்திருக்க பூக்கள் 4 மணி பூ, அந்திமந்தாரம். வணக்கம்.